ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காய விதை, முள்ளங்கி விதை, இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு, உடல் சோர்வு, கைகால் நடுக்கம், விந்துவின் எண்ணிக்கை அதிகரிக்க ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நிறைய ஆண்களுக்கு தவறான உணவு முறை, அப்புறம் வந்து மன அழுத்தம் மற்றும் தவறான பழக்கத்தினால் நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு இந்த மாதிரி பிரச்சனை வந்து அதிகமாக ஏற்படுது. அதுவும் இப்போ இருக்கிற கூடிய அந்த இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு ஆண்மை தொடர்பான பிரச்சனைகள் வந்து நிறையவே வந்து சந்திச்சுட்டு தான் வராங்க. வெளியே சொல்ல கஷ்டப்பட்டுட்டு எந்த ஒரு மருத்துவமும் எடுக்காமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையே வந்து சரி செய்யலை, அதாவது ஆரம்பத்திலே வந்து நீங்கள் சரி செய்யலை அப்படின்னா திருமணத்திற்கு பிறகு குழந்தையின்மை பிரச்சனை கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. தவறான உணவு முறை, தவறான வாழ்க்கை முறை மற்றும் மன அழுத்தத்தால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறதுங்க. நம்ம உடலில் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த உடலுமே பாதிக்கப்பட்டுரும். நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மருத்துவம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இது வந்து முள்ளங்கி விதை, இது வந்து வெங்காய விதைங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ரெண்டையுமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. அதாவது இது நூறு கிராம் எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து நூறு கிராம் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ரெண்டு விதையுமே வந்து தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து வறுத்தா போதுங்க. ரெண்டு விதையுமே வந்து நல்லா வறுத்து ஆற வச்சதுக்கப்புறமா ரெண்டையுமே வந்து ஒன்றா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் வந்து அடைச்சி வச்சுக்கோங்க. இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் நம்ம இந்த ரெண்டையும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து வ கலந்து குடிக்கணுங்க. இதை காலையிலையும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. ஒரு சிலருக்கு பால் பிடிக்காது அப்படின்னு நினை நினைக்கிறவங்க தேனில் கலந்து பேஸ்ட்டு மாதிரி வந்து நீங்கள் இதை சாப்பிடலாங்க. இதை குடித்த ஒரு வாரத்திலேயே நல்ல முன்னேற்றம் தெரியும். உடல் சோர்வு, பலகீனம், மந்தம் இதெல்லாம் வெறும் ரெண்டே நாளில் வந்து குணமாயிருங்க. உடல் எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் இதை எடுக்க ஆரம்பிச்சிருந்து உங்களுக்கே வந்து நல்லா வந்து டிஃப்ரெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், விரைப்பு தன்மை குறைபாடு, விந்து முந்துதல், விந்து குறைபாடு, விந்து அடர்த்தி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி அனைத்து ஆண்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கும் அஞ்சுலேருந்து ஏழு நாள்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ நாள்னாலும் எடுத்துக்கிடலாம். இதனால் வந்து எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. இது ஒரு உணவு முறை மாதிரி தான், நம்ம சாப்பிட்ற உணவு மாதிரி தான். அதனால் எந்த எவ்வளவு நாளும் நாள் வேணாலும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மாதம் சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை மட்டும் எடுத்துக்கோங்க. இது ஆண்மை குறைபாடு போக்குறது மட்டும் இல்லைங்க, கைகால் வலி, அப்புறம் வந்து கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பாத எரிச்சல், பாத வலி, இந்த மாதிரி எல்லா உடலில் வரக்கூடிய எந்த வலினாலும் வந்து நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா எந்த வலியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட், நல்லா வந்து குணமாகி முழுமையாக குணமாயிருங்க. ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பயனுள்ள வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முள்ளங்கி விதையும் வெங்காயம் விதையும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வந்து வாங்கி வறுத்து வந்து பொடி பண்ணி வச்சு ஒரு டம்ளர் காய்ச்சின பசும்பாலில் வந்து இந்த பொடியை வந்து கலந்து குடிக்கணுங்க. நைட்டும் காலையிலையும் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணும். இதை குடிச்சிங்க அப்படின்னா உடல் வந்து நல்ல ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக எப்போதுமே வந்து உடல் வந்து ஒரு திடகாத்திரமாக இருக்கும். ஆண்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும், ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடிய ஒரு அருமையான வீடியோ தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து நீங்கள் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.